இப்போ இந்த தலைப்பில் வந்து ஒரு சின்ன விமர்சனம் என்னன்னா, மாற்றத்தை விரும்பும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சேர்த்திருக்கிறீங்க. அது என்ன மாற்றத்தை விரும்பும் அப்படின்னா என்ன பொருள்?
விரும்பாத மக்களும் இருக்கிறாங்கல்ல. காலங்காலமாக நாங்கள் எம்ஜிஆருக்கு தான்ப்பா போடுவோம், காலங்காலமாக நாங்கள் கருணாநிதி எம்ஜிஆர், இப்போ கருணாநிதி ஐயா ஸ்டாலின் வந்துட்டார், அவர் பையன் உதயநிதியும் வந்துட்டு போகிறாரு, அதனால் அப்படி போடுற கூட்டம் மாற்றத்தை விரும்பாத மக்கள் இருக்கிறாங்க.
சரி, ஒருவேளை மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு அப்படின்னா இப்போ சீமானை வந்து மக்கள் எல்லாருமே தமிழ்நாட்டில் ஏற்றுக்கிறாங்களா, விரும்புகிறாங்களா?
விரும்புகிறாங்களான்னு தெரியுது இல்லை. இப்போ எலெக்ஷன்னு நம்ம ரிசல்ட்டுன்னு பார்த்தோம், நம்ம கான்கிரீட்டாக பார்க்கணும் பேசணும் அப்படின்னா ஓட்டு 30 லட்சத்துக்கு மேலே 30 லட்சம் பேர் விரும்புகிறாங்கல்ல.
ஆனால் இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சியாக அரசுக்கு வர்றது திமுக அதிமுகவாக தான் இருக்குது. அப்போ மக்கள் அவர்களை தானே பெரும்பான்மையாக விரும்புகிறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
விரும்புகிறாங்கன்றதை காட்டிலும் ஒரு போதை இப்போ மனித ஊன் இயல்புன்னுவாங்க, ஆங்கிலத்தில் இன்ஸ்டிங்க்ட்டுன்னுவாங்க.
நீங்கள் 50 70 ஆண்டு காலத்தில் இங்கே திமுக அதிமுக பிற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பிற மாநிலங்களை விட முன்னாடி தான் இருக்குது, முன்னேறி இருக்குது.
இது வந்து மேம்பாலம், மருத்துவமனை கட்டமைப்புகள், கட்டிடங்கள், சோகால்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், வெளிப்புற தோற்றங்கள், இதுவும் உலக வங்கியில் கடன் வாங்கி கட்டியதா இல்லையா?
அல்லது சீமான் இங்கே இருக்கிற தமிழ் தேசிய தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து தமிழர் அதிகாரத்தை நிறுவுவதற்கான ஏதாவது வேலையை செய்கிறாரா?
தமிழர் அரசியல்னா தமிழர் மண்ணுக்கும் மக்களுக்கும் இருக்கிற பிரச்சனைகள், தமிழனுக்கான விடிவு நோக்கி நகர்றவங்க தான் நம்ம தமிழர் அரசியல், தமிழ் தேசிய அரசியல்னு பார்க்க முடியும். அப்போ மற்ற தமிழ் தேசியம் தமிழர் அரசியல்னு பேசுகிறாங்க. இப்போ திருமாவளவன் அண்ணன் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு? கீழ்வெண்மணி அதில் கொளுத்துனவர் யாரு? ஈவ ராமசாமி சொந்தக்காரர். குறிஞ்சாங்குளம் யாரு? வைகோ சொந்தக்காரர். இதே வேற ஜாதி நாடாரு பிள்ளைமாரு கோனாருன்னா பிரச்சனைகள் இருக்குது, எல்லா ஊர்லேயும் எல்லா ஜாதி பிரச்சனையும் இருக்குது. அப்போ இந்த இதெல்லாம் வந்து பெரிய major issues, Dalit issues, so called Dalit issues எல்லாமே யார்? அது தெலுங்கு சாதி தானே.
இந்த 10 பேரையே ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டணியை உருவாக்காம
இல்லை நீங்கள் இதில் வந்து இப்போ எடப்பாடி இருக்கிறாரு, ஜெயலலிதா அதிமுகன்றது ஒரு ஊழலில் புறையோண்டு போன கட்சி, அதிகாரத்தில் இருந்த கட்சி. எடப்பாடி எப்படி இறங்கி வந்து வாப்பா தம்பி உக்காரா மாப்பிள்ளை மச்சான் சகோதரான்னு சொல்லி பேச வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. சரியா?
இல்ல, குறைந்தபட்சம் இவர் போய் அதுக்கான முயற்சியில இறங்கினாரா?
இல்லை இறங்குறதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை ஐயா, வரமாட்டாங்க. இப்போ ராமதாஸ் ஐயாவை எடுத்துப்பேன், அப்பனுக்கு புள்ள.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு.
தொடர்புக்கு 8754449299.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. avvaiyarpadasalai.org.
TNMedia நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வெற்றி தமிழன் ஐயா அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு அவரை அன்போடு வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா.
பிப்ரவரி 7ஆம் தேதி திருச்சியில் மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடை சீமான் முன்னெடுத்திருக்கிறார். தொடர்ந்து மரங்களின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, இப்படி பல்வேறு விதமான புதிய புதிய உத்திகளை கையாண்டு மாநாடுகள் தொடர்ச்சியாக நடத்தினே இருக்கிறார். இப்போ மாற்றத்தை விரும்பும் மக்கள் மாநாடு அப்படின்னு ஒரு தலைப்பில் நடத்திருக்கிறார். இந்த மாநாட்டை பற்றி முதல்ல சொல்லுங்களேன்.
இப்போது எல்லாருமே வந்து இப்போ சமீப காலமாக நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணன் முன்னெடுக்கிற மாநாடுகள் பொதுக்கூட்டங்களை முன் வச்சு என்ன இவர் ஆடுக்கு மாடுக்கு மிருகங்களுக்கு பண்ணுறாரு, மனுஷனுக்கு எந்த போராட்டமும் பண்ணலை, பண்ணாத மாதிரி எல்லா போராட்டங்களையும் முதன்மையாக எல்லா போராட்டமும் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், பண்ணாத மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எல்லா புராண கதைகள் வரலாற்று கதைகள்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையை நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறப்ப சார்ல்ஸ் டார்வினாக இருக்கட்டும், இல்லை பைபிள், இந்த மகாபாரதம், எந்த கதைகள் எடுத்தாலும் மனிதன் படைப்புன்னு பார்த்தீங்கன்னா இயற்கையின் கடைசி படைப்பு மனிதன். அதானே, குரங்குலேருந்து மனுஷன் வந்தான், இல்லை அதுலேருந்து அமீபாலேருந்து வந்தான், இதுலேருந்து வந்து செல்லுலேருந்து உருவாகி வந்தான்னு சொன்னாலும் சரி, இல்லை முதல்ல இது படைச்சிக்கப்பட்டு கடைசியாக தான் மனுஷன் படைக்கப்பட்டான்றது எல்லா புராண கதை எல்லா வரலாற்றுலேயும் அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இப்போ நம்ம சீமானண்ணன் செய்கிறதும் இயற்கையில் எல்லாத்தையும் கண்ணில் காட்டி இதெல்லாம் நம்ம இழந்துட்டோம், இது காக்க வேண்டியது இறுதியாக வந்த மனிதா, இது உன்னோட கடமைன்னு சொல்கிறதுக்கான மாநாடு. அதுதான் அரசியல். அதுங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டு உரிமை இல்லை, அதுங்களுக்கு பேச்சு இல்லை, ஐந்து அறிவு எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நம்மளுக்கு அதை காண்டி கூடுதல் பொறுப்பு இருக்குன்றதை சொல்ல வர்றதுக்கு சரியான ஒரு பாதை இது. இது கட்சி உட்கட்சிக்கும் சரி மக்களுக்கும் சரி, நம்ம அதிகாரத்துக்கு வந்தால் இதை தான் செய்வோன்றதை வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இதுதான் வந்து எல்லாருக்கும் எல்லாமும். இதை வந்து புரிஞ்சிக்கணும்.
இப்போ இந்த தலைப்பில் வந்து ஒரு சின்ன விமர்சனம் என்னென்னா, மாற்றத்தை விரும்பும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சேர்த்துருக்கிறீங்க. அது என்ன மாற்றத்தை விரும்பும் அப்படின்னா என்ன பொருள்?
விரும்பாத மக்களும் இருக்கிறாங்கல்ல. காலங்காலமாக நாங்கள் எம்ஜிஆருக்கு தான்ப்பா போடுவோம், காலங்காலமாக நாங்கள் கருணாநிதி எம்ஜிஆர், இப்போ கருணாநிதி ஐயா ஸ்டாலின் வந்துட்டார், அவர் பையன் உதயநிதியும் வந்துட்டு போகிறாரே, அதனால் அப்படி போடுற கூட்டம் மாற்றத்தை விரும்பாத மக்கள் இருக்கிறாங்க.
சரி, ஒருவேளை மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கான மாநாடு அப்படின்னா இப்போ சீமானை வந்து மக்கள் எல்லாருமே தமிழ்நாட்டில் ஏற்றுக்கிறாங்களா, விரும்புகிறாங்களா?
விரும்புகிறாங்களான்னு தெரியுது இல்லை. இப்போ எலெக்ஷன்னு நம்ம ரிசல்ட்டுன்னு பார்த்தோம், நம்ம கான்கிரீட்டாக பார்க்கணும் பேசணும் அப்படின்னா ஓட்டு 30 லட்சத்துக்கு மேலே 30 லட்சம் பேர் விரும்புகிறாங்கல்ல. நாம் தமிழர் கட்சி, கட்சி தலைமை சீமானன்னு விரும்புகிறாங்கல்ல. இதில் வந்து வாக்காளர் பட்டியல் 18 வயசுக்கு மேலே போலி வாக்காளர் இருக்கிறவன் இல்லாதவன் பல ஊரில் வாக்கள் அதெல்லாம் போக விரும்புகிறாங்களே, மக்களுக்கு விருப்பம் இருக்குல்ல, அது இதில் தெரியுதுல்ல உங்களுக்கு.
ஆனால் இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சியாக அரசுக்கு வர்றது திமுக அதிமுகவாக தான் இருக்குது. அப்போ மக்கள் அவர்களை தானே பெரும்பான்மையாக விரும்புகிறாங்க அப்படின்னு நம்ம
விரும்புகிறாங்கன்றதை காட்டிலும் ஒரு போதை இப்போ மனித ஊன் இயல்புன்னுவாங்க, ஆங்கிலத்தில் இன்ஸ்டிங்க்ட்டுன்னுவாங்க. ஒரு நாயை வந்து நம்ம ஒரு அடி அடித்தோம்னா பதிலுக்கு ஓ ஊன்னு குலைக்கும். ஒரு சிங்கத்தை பரண்டோம்னா உடனே கடிச்சு வச்சிரும், கொன்றுவோம் நம்மளை. அது வந்து மிருக ஊன் இயல்பு.
இப்போ நம்மளுக்கே இப்படி அடித்தோம்னா வலிக்குதான்றோம்ல, அந்த ஊன் இயல்பு. அப்போ ஒரு போதையை ஊற்றி கொடுத்து இல்லை ஒரு மனிதனுக்கு அந்த பலவீனத்தை பயன்படுத்தினோம்னா மனிதன் திரும்ப அதை தான் செய்வான். ஆண்ட்ராய்டு ஃபோனுக்கு இன்றைக்கி மனிதர்கள் நம்ம பலவீனமாயிட்டோம், உட்காந்து ரீல்ஸ் பார்க்குறோம், அது பார்க்குறோன்றாங்க.
இப்போ உண்மையாக வந்து திமுகவோ அண்ணா திமுகவோ மக்களை உண்மையாக நேசிக்கல, அல்லது மக்கள் உண்மையாக அவங்களுக்கு வாக்களிக்கல, பலகீனத்தை பயன்படுத்தி தான் அவங்க வாக்கு வாங்குறாங்க
பலவீனங்கள், மனித பலவீனங்களை பயன்படுத்தி அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு போன வருஷம் மதுக்கடை வருமானம் தீபாவளிக்கு வந்து 400 சில்லறை 490 கோடி, இந்த வருஷம் 790 கோடி, 500 600 700 300 கோடி அதிகமாக குடிச்சிருக்கிறாங்க. அப்போ இது பலவீனத்தை பயன்படுத்தி தானே இது வந்து வெளிப்படையாக தெரியுது. உளவியல் பலவீனமும் இருக்குது. எம்ஜிஆர் அப்படி, கருணாநிதி இப்படின்னு அவங்க அந்த புராண கதைகள் மாதிரி இவங்க கட்டுக்கதைகள், திராவிட கட்டுக்கதைகளை பேசி இந்த பலவீனங்களில் தான் மக்கள் உழறாங்க.
சார். இன்னொரு பக்கம் திமுக மீது நீங்கள் 1000 விமர்சனம் வைத்தாலும், ஆனால் திராவிடர் கழகத்திலிருந்து திமுக உருவான பிறகுதான் இங்கே தமிழ்நாட்டில் நிறைய சாதிய தீண்டாமை கொடுமைகள், இடஒதுக்கீடாகட்டும், சமூக நீதியாகட்டும், அல்லது இங்கே சூத்திரர்கள்னு சொன்ன இடைநிலை சாதிகள் கல்வி கற்கிற அந்த உரிமை பெற்றதாகட்டும், பெண்ணுரிமை ஆகட்டும், இப்படி பல்வேறு விடயங்களை திமுக அரசு வந்த பிறகுதான் வந்து செஞ்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, அதை மறுக்க முடியுமா?
ஈவே ராமசாமி தான் செஞ்சாருன்னு சொல்லி கதை விட்டுட்டு இருந்தாங்க. திமுக அரசு என்ன செஞ்சிச்சு? என்ன செஞ்சிச்சுன்னு நம்ம ஆதாரபூர்வமாக விரல் விட்டு சொன்னோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ கை ரிக்ஷாவை கலைஞர் தான் ஒழித்தார் அப்படின்றாங்க. பெண்களுக்கு காவல்துறையில் பணியாற்றக்கூடிய அந்த இடஒதுக்கீடை திமுக அரசாங்கம் தான் கொண்டு வந்தது அப்படின்றாங்க. இப்போ இதெல்லாம் எப்படி நீங்கள் மறுக்க முடியுமா?
இப்போ சீமான் அண்ணன் வழக்கமாக சொல்வார் என்ன அப்படின்னா, இந்த டூரிங் டாக்கீஸு ஊர் கோட்டாயில் ஜாதி பார்த்து இவன் இந்த பக்கம் உட்காரணும் அந்த பக்கம் உட்காரணும்னு சினிமா தேட்டர் இருந்துச்சு. நாளடைவில் மாற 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 நாடகம் பார்க்குறப்ப அப்படி இருந்துச்சு. அப்புறம் சினிமா வந்தோடனே அப்புறம் மாற மாற டிஜிட்டலில் இன்றைக்கி எல்லாம் டிக்கெட்டு ஆன்லைன் புக்கிங்னு வந்துருச்சு. இது நவீன மாற்றம். அதுக்கு கருணாநிதி ஒரு சின்ன காரணமாக வேணால் இருந்திருப்பார். இது வந்து பெரிய புரட்சி, அப்படியே தலைகீழ் புரட்டி போட்டது. ஒரு சமுதாயத்தை ஒரு கல்வி இப்போ 1000 வருடங்களாக அடிமையாக இருந்த தமிழினத்துக்கு கல்வி ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறப்ப பிள்ளைங்களை படிக்க வைக்க உணவு போடணும்னு யோசிச்சாங்க பார்த்தீங்களா காமராஜர், அது புரட்சி. போட முடியாதுன்றப்ப அதுக்கு என்ன செய்யணும்னு யோசித்து நிதியை திரட்டினார் பார்த்தீங்களா, அது புரட்சி. இது காலத்தில் மாறிடும். இப்போ நம்மளே எத்தனை வாகனம், இன்றைக்கி நான் எலக்ட்ரிக் பைக் வச்சுருக்கிறேன். அது என்ன 10 வருஷம் முன்னாடி எல்லோரும் எலக்ட்ரிக் பைக்காக ஓட்டிகிட்டு இருந்தோம். இதுக்கு கருணாநிதி காரணமாக இல்லை இந்த எலக்ட்ரிக் பைக்கை அனுமதிச்சே உலகமயமாக்கல் கொள்கை.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்ல போனீங்கன்னா அதை காங்கிரஸ் காலத்தில் இல்லாமல் திமுக ஆட்சிக்கு வந்த காலங்களில், உதாரணமாக நீங்கள் ஒரு மூன்றாம் பாலினத்தவரை கொச்சையாக சொன்ன காலத்தில் அவர்களை வந்து திருநர்னு சொல்லு, திருநங்கைன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல அந்த காரணம். அதே போல் விதவைகள் அப்படின்னு சொல்கிற அந்த பெண்களை கைம்பெண் அப்படின்னு சொல்லு. ஒரு சொல் கூட இவ்வளவு காலத்தை தாண்டிய இவர்கள் தான் உருவாக்குனாங்க.
சரி, இன்னைக்கு திருநங்கைகள், கைம்பெண், மாற்றுத்திறனாளிகள், இந்த வார்த்தையெல்லாம் திமுக கொண்டு வந்துருச்சு, கருணாநிதியை கொண்டு வந்தார். இவங்களுக்கு என்ன நலத்திட்டங்கள் இருக்குது? அந்த நலத்திட்டங்களை இவங்க எவ்வளோ விரைந்து அரசு மூலமாக பெற முடியும்? இப்போ முதியோர்களுக்கு 1200 ரூபா பென்ஷன் 1000 ரூபா இருந்துச்சு. இப்போ இந்த திராவிட மாடல் 2 வந்து 200 ரூபா ஏற்றுச்சு. அந்த 1200 ரூபா பென்ஷன் எல்லாருக்கும் கிடைக்குதா?
இல்லை, என்னுடைய கேள்வி என்னன்னா, நம்ம அந்த விவாதத்துக்கு போல, இப்போ நீங்கள் 50 70 ஆண்டு காலத்தில் இங்கே திமுக அண்ணா திமுக பிற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி பிற மாநிலங்களை விட முன்னாடி தான் இருக்குது, முன்னேறி இருக்குது.
எங்க பேரை மாற்றி என்ன பிரயோஜனம்? அது வந்து மேம்பாலம், மருத்துவமனை கட்டமைப்புகள், கட்டிடங்கள், சோகால்டு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், வெளிப்புற தோற்றங்கள், இதுவும் உலக வங்கியில் கடன் வாங்கி கட்டியதா இல்லையா? உலக வங்கியில் மானவாரியாக நம்ம தலையில் கடை வச்சு கடன் வாங்கி கட்டணும் தானே, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தானே சொல்கிறீங்க. நீங்கள் இங்கே இருக்க ஓமந்தூரார் மருத்துவமனைக்கு போங்க, சட்டமன்றத்துக்கு,
இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு இல்லை, எல்லா துறைகளிலுமே பிற மாநிலங்களை ஒப்பிடும்போது
பிற மாநிலங்கள்லாம் சொல்லாதீங்க. அதெல்லாம் வந்து இங்கே வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் பெருசாக காட்டுறாங்க, அதுவும் இல்லை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் கம்மியாக இருக்குது, கட்டமைப்பு.
இல்லை, கல்வியில கூட தமிழ்நாடு வந்து முன்னேறிய மாநிலமாகத்தான் இருக்குது.
அதுக்கு யார் காரணம்? கல்வியில் தமிழ்நாடு முன்னேறிய மாநிலத்துக்கு யார் காரணம்?
இல்லை, வெறும் காங்கிரஸ் மட்டுமே காரணம் அப்படின்னு சொல்றீங்களா?
காங்கிரஸ், திமுகலாம் ரெண்டாவது. இவங்க வந்து சும்மா பள்ளிக்கூடம், பல்கலைக்கழகம், ஃபீஸை ஏற்றுறது, இதுதான் வருமானம் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. கல்வியில் ரிசர்ச்சு, ஆராய்ச்சி, கல்வி மூலமாக விளையாட்டுத்துறை, இந்த மாதிரி போகிறதெல்லாம் வந்து கல்வின்னு எடுத்தாலே கிறிஸ்துவ மிஷினரிகள் தான். அது தமிழ்நாடுன்னு இல்லை, இந்தியா முழுக்க ஒடுக்கப்பட்ட இனங்கள், தேசிய இனங்களுக்கு விடுவு கொடுத்தது, மாற்றம் கொடுத்தது, அவங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்தது எல்லாமே வந்து இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு ஒரு ஏற்பாடு செஞ்சு அவங்களுக்கு ஒரு இருப்பிடம் கொடுத்ததே வந்து கிறிஸ்துவ மிஷினரிகள்.
இப்போ அரசு பள்ளிக்கூடங்கள், அரசு கல்வி கல்லூரிகள் இதெல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் இல்லவே இல்லைன்றீங்களா?
அதுக்கு குறவு தானேங்க பங்களிப்பு. நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, திமுக வந்த பிறகு தான், ஈவே ராமசாமி வந்த பிறகு தான் எல்லாம் பெரும் மாற்றமே வந்துச்சுன்றீங்களா?
இல்லை, நீங்கள் 1967க்கு முன்னாடி இருந்த தமிழ்நாட்டுடைய கல்வி சதவீதம் என்ன, 67க்கு பின்னாடி தமிழருடைய
அது மக்கள் தொகை ஏறுதுங்க. இப்போ அதுக்கப்புறம் அரசு பள்ளிக்கூடங்கள் காமராஜர் கட்டினாரு, நிறைய பள்ளிக்கூடங்கள் கட்டுறாங்க. அப்போ மக்கள் தொகை ஏற்ற மாதிரி படிப்பு அந்த நீங்கள் சொல்கிற பர்சன்டேஜ் ஏறுது.
இல்லை, அப்போ அரசாங்கம் கட்டி இருக்குது, அதுதானே நீங்க இல்லை, நீங்க ஆமா, திமுக அண்ணா திமுக தானே காங்கிரஸுக்கு பிறகு 67ல இருந்து நீங்க திமுக அண்ணா திமுக தானே மாறி மாறி வருது.
அரசாங்கம் கட்டியிருக்கு, திமுக கட்டியிருக்குன்னு ஏன் சொல்றீங்க? இப்போ கல்வி புரட்சின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிறிஸ்துவ மிஷினரிகள் இல்லை வெளிநாட்டிலேருந்து வந்த மிஷினரிகள் கொண்டு வந்தது ஒரு பக்கம். கல்வி நம்மளுக்கு அது மெக்காலே கல்வி தான், அடிமை கல்வி முறையாக இருந்தாலும் நம்மளுக்கு கொடுத்தாங்க. அதை வந்து கல்வியை வந்து இப்போ இத்தனை கிலோமீட்டரில் இந்த பள்ளிக்கூடம் இருக்கணும், உயர்நிலை பள்ளிக்கூடம் இருக்கணும், இந்த பள்ளிக்கூடம் இருக்கணும் யார் கொண்டு வந்தது? காமராஜர் தானே கொண்டு வந்தார். காங்கிரஸ்ன்றதை ரெண்டாவது விடுங்க, காங்கிரஸ் கட்சின்றது காமராஜர் தமிழன், பச்சை தமிழன், அந்த ஆள் தானே கொண்டு வந்தார். இவங்க என்ன பண்ணுவாங்க? சாராய கடை இன்றைக்கி 790 கோடியில் 2 நாள் வருமானம் 790 கோடி கணக்காட்டுறாங்க. அப்போ இதுதான் சாதனையா? அதனால் திராவிடம் என்பது அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, உலக வங்கியில் கடன் வாங்குறது. வாஜ்பாய் இருக்கிறப்ப என்ன பண்ணாருன்னா, டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் மினிஸ்ட்ரின்னு ஒன்று திறந்து வச்சார். முதலீடு, வெளிநாடு முதலீடுகளுக்கு ஒரு அமைச்சர்னு ஒன்று திறந்து வச்சாங்க. இந்த புலிகேசி மாதிரி திறந்து வச்சுட்டு அதில் பாகிஸ்தான் மட்டும் முதலீடு பண்ணக்கூடாது, ஏன்னா அவன் பகையான், யார் வேணால் வரலாம், இங்கே புள்ள பொத்துக்கலாம், அப்போ நான் தான் கதவை திறந்து விட்டு வீட்டுக்கு கதவை திறந்து விட்டுட்டு அப்படி வச்சிருந்தார். அதில் வந்த விளைவுகள் தான் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு எல்லாம். உலக வங்கி கடன், இது வந்து சுய நிர்ணயம், நம்ம நாட்டோட உழைப்பு, நம்ம மக்களோட பங்களிப்பு அப்படிலாம் கிடையாது. ஓமந்தூரார் மருத்துவமனை திறக்கிறப்ப எதுக்கு கருணாநிதி இந்தியில் பேசினார்? இந்தி தொழிலாளர்கள் தானே தமிழ் நாங்கள் கட்டினா கட்டடத்தை. இல்லை சொல்கிறேன், இந்த உலகமயமாக்கல் அரசியலை சொல்கிறேன். கருணாநிதி தான் புரட்சியை பிடுங்கிட்டாருன்றீங்களே, அங்கே எதுக்கு சோனியா காந்தியை கூப்பிட்டு வச்சு அந்த தொழிலாளர்கள் இந்திக்காரங்க பீகாரிக்காரங்க தானே வச்சு இப்போ கட்டினேன், அதில் யாருக்கு லாபம்? அப்போ இது உலகமயமாக்கல், உலக முதலாளிகள் அந்த அரசியல் தான். அதுக்கு உடன் போனதில் கருணாநிதியும் ஒன்று, இந்த கம்யூனிஸ்டே போயிட்டாங்க. அப்புறம் இவர் என்ன ஏமாத்துறோம்?
நீங்கள் கடுமையாக வந்து திராவிட கட்சிகளுடைய அரசியலையே தமிழ்நாட்டில் எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு ரொம்ப கடுமையாக மறுக்கிறீங்க. சரி, இன்னொரு பக்கம் இப்போ நான் சீமான் விடயத்துக்கே வரேன். இவர்தான் மாற்றத்திற்கான தலைவராக இருக்கிறார் அப்படின்னு சொன்னால், இப்போ இங்கே இருக்கிற தமிழ் தேசிய தலைவர்கள் எல்லாரும் வந்து சீமானை ஏற்றுக்கிறாங்களா, அல்லது சீமான் இங்கே இருக்கிற தமிழ் தேசிய தலைவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து தமிழர் அதிகாரத்தை நிறுவுவதற்கான ஏதாவது வேலையை செய்கிறாரா?
இப்போ தமிழர் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த இன உணர்வு மண் உணர்வு அப்படின்னு நம்ம யோசிக்கணும். தமிழர்னா இப்போ ப. சிதம்பரம் தமிழர் தான், ஆ. ராசா தமிழர் தான். நம்ம கணக்கு வச்சோம்னா எல்லாரையும் நம்ம கணக்கு வைக்கலாம். திமுகவில் இருக்கிறவங்க, அதிமுக எடப்பாடி தமிழர் தான், ஓபிஎஸ் தமிழர் தான். அதனால் தமிழர் அரசியல்னா தமிழர் மண்ணுக்கும் மக்களுக்கும் இருக்கிற பிரச்சனைகள், தமிழனுக்கான விடிவு நோக்கி நகர்றவங்க தான் நம்ம தமிழர் அரசியல், தமிழ் தேசிய அரசியல்னு பார்க்க முடியும். அப்போ மற்ற தமிழ் தேசியம் தமிழர் அரசியல்னு பேசுகிறாங்க. இப்போ திருமாவளவன் அண்ணன் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, இன்றைக்கி அவர் ஒரு முகநூல் பக்கத்தில் போட்டுக்கிறாரு, கி வீரமணிக்கிட்ட காசு இல்லையா, திராவிடர் கழகத்துக்கிட்ட காசு இல்லையா, அவங்க ஏதோ பெரியார் சம்மந்தமாக ஏதோ ஒரு ஏதோ திறக்க போகிறாங்களாம் மதுரையில், 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. யார் காசுங்கிறது கேட்டால் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் இவ்வளவு, எம்எல்ஏ உறுப்பினர் அவங்க எம்எல்ஏ இருக்கிற சம்பளத்துலேருந்து இவ்வளோ கொடுத்தாங்க, மிச்சம் நிதி நாங்கள் போட்டு 10 லட்ச ரூபா. யார் காசு? நீ ஒடுக்கப்பட்டவங்க கட்சியும் நடத்திட்டு இருக்கிற நீ இவங்க காசெல்லாம் பிடுங்கி நீ ஒடுக்கப்படுறது காரணமாக இருந்தவங்களுக்கு போய் கொடுக்குற, எவ்வளோ திமிரு இதெல்லாம்.
அது அவங்களுடைய கட்சி நிதி அவர் வந்து கொடுக்குறாரு.
கொடுக்கட்டுங்க. அது அப்போ நீ என்ன நோக்கத்துக்கு அரசியல் பண்ணுற? நீ காசு இல்லாதவன் கூட பரவாயில்லைங்க, உங்கள்கிட்ட நான் பிச்சை கட்டானா பிச்சை போடு, அப்போ நீ பெருமை. அவன் காசு இல்லாமையா இருக்கிறான்? எவ்வளோ பெரிய ட்ரஸ்ட்டு பெரியார் சுயவ ராமசாமி சொத்து
இல்லை, அவங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பெரியார் நிறைய செஞ்சிருக்கிறார் அப்படின்னு அவர் நினைக்கிறார், அவருக்கு அவருடைய கருத்தை ஏற்கிறார், அதனால் அவர் கொடுக்குறார்.
நினைக்கிறாருன்னா என்னங்க, கருத்தை ஏற்கிறலாம் இல்லை, அது வீம்பு அரசியல். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ரெண்டு பிரிவு தான். ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயம் பறையர் சமுதாயம், பறையர் அல்லாத சமுதாயம். இது ரெண்டு இந்த இடைவேளையை பயன்படுத்தி வளர்வது திராவிட சமுதாயம். தமிழர் அல்லாத தெலுங்கரோ இல்லை பிற இனத்தார் இங்கே ஆட்சி செய்கிறதுக்கு இந்த பறையர் பறையர் அல்லாத இடைவேளை இருக்குது பார்த்தீங்களா, இதை பயன்படுத்துகிறானுங்க. இப்போ நீங்கள் பேர் என்ன, தூத்துக்குடியில் அந்த தொழிலாளர்கள்லாம் கொளுத்துனாங்களே கீழ்வெண்மணி, அதில் கொளுத்துனவர் யார்? ஈவ ராமசாமி சொந்தக்காரர். குறிஞ்சாங்குளம் யார்? வைகோ சொந்தக்காரர்.
இதே வேற ஜாதி நாடாரு பிள்ளைமாரு கோனாருன்னா பிரச்சனைகள் இருக்குது, எல்லா ஊர்லேயும் எல்லா ஜாதி பிரச்சனையும் இருக்குது. அப்போ இந்த இதெல்லாம் வந்து பெரிய major issues, Dalit issues, so called Dalit issues, ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலை, நம்ம அந்த குறிஞ்சாங்குளம் வரலாற்று சம்பவங்கள், படுகொலைகள், அசிங்கங்கள், தமிழனை வந்து இவ்வளோ தூரம் வீழ்த்தினதுக்கு எல்லாமே யார்? அது தெலுங்கு சாதி தானே. வைகோ சொந்தக்காரங்க யார்? ஈவ ராமசாமி சொந்தக்காரங்க யார்? அப்போ உண்மையால் அம்பேத்கரிசம் வேறு, பெரியாரிசம் வேறு, ஈவ ராமசாமிசம் வேறு. அம்பேத்கர் புரட்சி வேறு, அம்பேத்கர் படித்தவர் பெரியாருக்கு, அம்பேத்கர் அவ்வளோவா களம் இறங்கலை, ஆனால் படித்தவர் அறிவாளி ஞானி. நீ களம் இறங்கின, களம் இறங்கி பிராமணனை எதிர்த்த சில ஒரு வார்த்தைகள் போகிற போக்கில் பேசினேன், சினிமாவில் பேசுகிற மாதிரி ஒரு போக்கிரி பேசுகிற மாதிரி ஒரு சில நல்ல காரியங்கள் அதில் நான் பிராமண எதிர்ப்பு, அவ்வளோதான். அப்படி இருக்கிறப்ப இது ரெண்டத்தையும் ஒப்பிடுறது எதுக்கு? அதுவே வரலாற்று பிழை. அது விடுதலை சிறுத்தை தொடக்கத்தில் பண்ணலை. ரவிக்குமார் அவங்க இதில் என்னென்னமோ எழுதியிருக்கிறார்ல, அதை போய் இந்த 10 லட்ச ரூபா கொடுத்த அந்த இதில் அவங்க கட்டுற இடத்துல போய் தொங்க விடுவியா ஈவ ராமசாமியை பற்றி? அதனால் இது வந்து தமிழை சேர்ந்துடக்கூடாது. நம்ம காலங்காலமாக ஒடுக்கப்பட்டோம், தலித்து புலித்துன்னு இப்படியே சொல்லிக்கிட்டு நமக்கு பணம் சம்பாதிக்கலாம், NGO நடத்தலாம், கட்சி நடத்தலாம், கூட்டணியில் 2 சீட்டு கேட்கலாம்னு நினச்சா விடிவு கிடைக்கணுங்க, தீர்வு கிடைக்கணும். காலங்காலமாக அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம், சரி என்ன தீர்வு சொல்கிற, வா சேருவோமா சேர மாட்டோமா, சேர்ந்தா என்ன சேராட்டினா என்ன?
இல்லை, அதுதான் இப்போ சீமானை நோக்கி என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், சீமான் வந்து ஒரு பக்கம் வேல்முருகனை வந்து தம்பின்னு சொல்கிறாரு, எடப்பாடியாரை வந்து தமிழர் அப்படின்னு ஏற்றுக்கிறாரு, ஏன் நயினார் நாகேந்திரனை கூட வந்து மாமான்றாரு, இப்படி அன்புமணியை சொல்கிறாரு, மருத்துவர் ஐயாவை சொல்கிறாரு. இப்படி சொல்கிற ஒரு தலைவர் ஏன் இவங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை கட்டமைத்து அதிகாரத்தை வெல்வதற்கான வேலையை செய்யலை அப்படின்னு கேட்குறாங்க.
அது வாய்ப்பு இல்லை ஐயா. இவர் எப்போ வந்தாருன்னு நம்ம ஒரு கேள்வி இருக்குல்ல அரசியலில் வந்து.
இல்லை, இப்போ வாய்ப்பு இல்லை அப்படின்னா இந்த தலைவர்களையே குறைந்தபட்சம் ஒருங்கிணைக்க முடியாத இவரால் தமிழ்நாட்டினுடைய எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து இவர் ஆட்சி அமைப்பார்னு எப்படி நம்ம?
ராமதாஸ் ஐயா இருக்கு. எங்க இல்லை எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்துன்னு இல்லை, மெஜாரிட்டி அந்த தேர்தல் அரசியல் ஓட்டு பாலிடிக்ஸில் மெஜாரிட்டி அதிகபட்சமான வாக்கு.
இல்லை, இப்போ நம்ம சொன்னதில் விரல் விட்டு என்னன்னா மொத்தமாக ஒரு 10 தலைவர்கள் தான் தமிழை பூர்வகுடியாக கொண்ட பெரும்பான்மை மக்களுக்கான தலைவர்களாக இருக்கிறாங்க. இந்த 10 பேரையே ஒருங்கிணைச்சு ஒரு கூட்டணியை உருவாக்காம
இப்போ இல்லை இதில் வந்து இப்போ எடப்பாடி இருக்கிறாரு, ஜெயலலிதா அதிமுகன்றது ஒரு ஊழலில் புறையோண்டு போன கட்சி, அதிகாரத்தில் இருந்த கட்சி. எடப்பாடி எப்படி இறங்கி வந்து வாப்பா தம்பி உக்காரா மாப்பிள்ளை மச்சான் சகோதரான்னு சொல்லி பேச வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. சரியா?
இல்லை, குறைந்தபட்சம் இவர் போய் அதுக்கான முயற்சியில இறங்கினார்.
இல்லை இறங்குறதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை ஐயா, வரமாட்டாங்க. இப்போ ராமதாஸ் ஐயாவே எடுத்துமே, அப்பனுக்கு புள்ள, அப்பனுக்கு புள்ள, அப்போ வந்தனால தான் புள்ளையே வந்து தெரியும் எல்லாருக்கும் அந்த கட்சியில். அங்கேயே கசமுசா இருக்குது, அப்பன் புள்ளைய பிரச்சனை போய் நம்ம தலையிட முடியுமா? அப்போ இதுவே ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. இதெல்லாம் வந்து ஆளுமைகளை ஒருங்கிணைக்கிறது வந்து ரொம்ப கடினமான
இல்லை, இது கடினமானது தான், நீங்கள் சொல்கிற எல்லாமே சரிதான். ஆனால் இன்னொரு பக்கம் இன்னைக்கு தமிழ் தேசியத்தினுடைய ஒரு குறியீடாக சீமான் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லும்போது இவர் ஏன் இவங்களையெல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு தமிழ் தேசிய அரசியலை கட்டமைக்கவில்லை அப்படின்ற விமர்சனம் வந்து
முடியாத. அது தான் பல மேடைகளில் சொல்லிட்டாரு. இன்னைக்கு 1, 4, 8ன்னு வந்து நிற்கிது. என்னைக்கு இது 4 ரொம்ப நாள் ஆகுமோ அதெல்லாம் நீங்கள் கேள்வி செய்யலாம், இல்லை நாங்கள் நியாயமாக கூட கேட்கலாம். என்னைக்கு இது 10, 15, 20 இல்லை அதுக்கு மேலே தாண்டுதோ அப்போ தான் ஓரளவு பேசுகிறதுக்கோ ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து உக்காருன்னு சீட்டில் சொல்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ vijay கூப்பாடு போட்டு கூப்பிட்டுருக்கிறாரு, திருமாவளவன் வா காங்கிரஸ் சொல்லாமல் எல்லாரும் வருவாங்க, நம்ம நம்பி வருவாங்க, ஏன் எவனும் போல. அவர் வாக்கு நிரூபிக்க முடியல, அவருக்கு ஒரு மண்டையில் ஒன்றும் இல்லை, எந்த ஒரு கருத்தியலும் இல்லை, பயந்தாங்கோலி பயலாக இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் அந்த மக்கள் கூட்டத்தை காமிச்சு எல்லாரும் ஏமாத்தலான்னு பார்க்குறாரு, முடியல. இங்கே எல்லாம் இருந்தும் இந்த ஒருங்கிணைப்புன்றது வந்து ரொம்ப கடினமான வேலை. தலைவர்களை ஒருங்கிணைக்கிறதுன்றது அது கொஞ்சம் நாள் ஆகும். சொன்ன மாதிரி சதவீதம் ஏறி நம்மளுக்குன்னு ஒரு ரேங்கிங் வந்துச்சுன்னா அப்போதைக்கு எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு வந்தாங்கன்னா சிறப்பாக இருக்கும். அப்போ வந்து வெல்ல முடியும். உடனே இந்த ஆட்டம் வந்து என்னமோ இன்னைக்கு எடுத்த உடனே டக்குன்னு அடித்து முடிச்சிருன்றது முடியாது.
இல்லை, ஏன் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்கன்னா, தொடர்ந்து சீமான் வந்து ஓட்டை பிரிக்கிற வேலையை தான் செய்கிறார். இல்லைன்னா இவர் வந்து ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி சேருவார் அல்லது இவர் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டணியை உருவாக்குவார். ஆனால் அந்த வேலையை இவர் செய்யவே இல்லை. தொடர்ந்து வந்து தனித்து தனித்துன்னு சொல்லி இவர் வாக்கை பிரித்து விட்டு மீண்டும் மீண்டும் திராவிட கட்சிகளுடைய வெற்றிக்கு உதவுறார்.
நீங்கள் அப்படி பார்க்கறது வாக்கை பிரிக்கிறார் வாக்கை பிரிக்கிறாருன்னு பார்க்கறதுக்கு இப்போ நான் 2016 பெரம்பூர் தொகுதியில் நான் தேர்தலில் நின்றேன். என் குடும்ப வரலாற்றில் எவனும் எம்எல்ஏவும் கிடையாது, எம்பியும் கிடையாது என் குடும்ப வரலாற்றில். அப்போது இது போல் பாமரனும் தேர்தலில் நிற்கலாம். வெறும் VS Babu, Sekar பாபுன்னு போன்ற ரவுடிகள், மூக்க அழகிரி போன்ற ரவுடிகள் மட்டும்தான் கத்தி எடுத்தவன், கொலை எடுத்தவன், கொலை செஞ்சவன் மட்டும்தான் அரசியலில் நிற்கணுன்றதை உடச்சவன் சீமான். புரியுதாங்க உங்களுக்கு? கூட்டணி வைக்கணும்னு போயிட்டு ஏதோ ஒரு ரவுடியோ இல்லை மாவட்ட செயலாளர்னு ஏதோ ஒரு கட்சியில் அதிமுக வந்தோம் அவனுக்கு போயிட்டு ஓட்டு கட்டுட்டு இருக்க முடியுமா? வேறு வழி இல்லை. தொடக்கத்தில் காங்கிரஸை ஒழிச்சு கட்டணும், ரெட்டலைக்கு ஓட்டு கேட்டோம். ஈழ பிரச்சனையாக வந்தப்போ அங்கே போர் நடக்கிறப்ப. இப்போ நம்ம தனித்தனியாக படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு படி எடுக்கிறப்ப மாற்றங்கள் வரும். இப்போ வந்து முடி திருத்துற சமுதாயத்திலேருந்து இது வரைக்கும் கருணாநிதி அம்பட்டேன்னு சொல்லி ஊரை ஏமாற்றிட்டாங்க. ஒரு பக்கம் பறையன் பறையன்னு சொல்லி அவர் தெலுங்கு, இன்னொரு பக்கம் அவர் பிள்ளைமாருன்னு நம்பி அந்த கூட்டமும் வந்து அவருக்கு சப்போர்ட். ஆனால் பிள்ளைமாரும் கிடையாது, பறையனும் கிடையாது, அம்பட்டை முடி வெட்டுறவரும் கிடையாது, மருத்துவர் சமுதாயமும் கிடையாது கருணாநிதி. ஆனால் சொல்லி 3 பேர் ஓட்டையும் வாங்கிட்டாங்க பாருங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நாளாகும், நடக்கும்.
இந்த 2026 தேர்தலில் அது நடக்குமா அப்படின்றது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு.
உடனே நடக்குமான்றது தெரில. ஒரு சதவீதம் மக்கள் மாறணும். மாறுறாங்களா? இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, எடப்பாடியை வச்சு பாஜக ஒரு கூட்டணி ஏற்பாடு பண்ணுது. இல்லை எடப்பாடியை புறந்தள்ளி விஜயை பொம்மையாக வச்சியோ, பொம்மை தான் வைக்க முடியும், அதுக்கு மூலம் தான் அது செயல்படும், வச்சு அதை சுற்றி தேமுதிக, அமமுக, செங்கோட்டையன், அப்புறம் தேமுதிக, இது வேற என்ன வேறு சின்ன சின்ன கட்சிகள், இந்த ஜாதி கட்சிகள்லாம் ஒருங்கிணைச்சு அப்படி ஒரு ஆட்டம் போடலான்னு பார்க்குறேன். இது எப்படி ஆட்டம் போட்டாலும் தமிழ்நாட்டில் வந்து திமுக வெற்றி பெறுறதுக்கு ஒரே காரணம் அந்த 12-15% கிறிஸ்துவ இஸ்லாமியர் ஒடுக்கப்பட்டோர் ஓட்டு. ஒடுக்கப்பட்டோர் ஓட்டுக்கு ஏஜென்ட்டு திருமாவளவன வன்னியரசு, கிறிஸ்தவர்களுக்கு ஏஜென்ட்டு தனியாக அவங்க அரசியல் கட்சியில் இல்லைன்னா கூட இல்லை, முஸ்லீமில் இருக்கவங்க சும்மா ஒரு 2-3 சீட்டு வாங்கிட்டு நிற்கிறாங்க.
இது இருக்குது பார்த்தீங்களா? இப்போ விஜய்க்கு போயிடும், விஜய்க்கு போயிடும், விஜய்க்கு போயிடும்ன்றது அங்கே கூட்டணி போனாலோ இல்லை போக வர சூழ்நிலை இல்லாமல் சிபிஐ வச்சோ இல்லை வேறு வழக்கை வச்சு மிரட்டி கூட்டு போனாலோ பயங்கர சேதாரம் ஏற்படும். இல்லை விஜய் தனித்து நின்றாலோ யாரை நிப்பாட்டுவார்? நிறையா பேர் கேட்குறீங்க, விஜய் வந்தால் எதிர்கட்சி தலைவர் ஆயிடுவார், இல்லை முதலமைச்சர் ஆயிடுவார், அவருக்கு இருக்க கூட்டத்துக்கு அவர் செல்வார். சரிங்க, யாரை வேட்பாளரை நிப்பாட்டுவார்? முதல் வேட்பாளர் யார்? ஒரு ஒருத்தவங்களும் செகண்ட் கேண்டிடேட் யார்? எங்கள் வட Chennai யில் ஒருத்தர் பிரபுன்னு ஒருத்தர், அவர் தொடக்கத்தில் நாம் தமிழர் கட்சியில் இருந்தார். இருக்கிறப்பே சொன்னார், நான் விஜய் கட்சி ஆரம்பித்தா போயிடுவேன், நான் கொஞ்சம் நாளைக்கு நான் கட்சியில் வந்திருக்கிறேன்னு ஒரு இளைஞர் வந்து இருந்தார். இன்றைக்கி அவர் மாவட்ட செயலாளர், அது ஒரு பொறுப்பில் இருக்கிறாருங்க. நான் கொஞ்சம் ஒரு 2-3 ஒரு மாதத்துக்கு முன்னாடி செய்தி பார்த்தேன். அவர் நல்ல பிரபலமாக வருங்கால சட்டமன்றமே மாதாவரம் பெரம்பூர் தொகுதி முழுக்க அடித்து ஓட்டுறாங்க போஸ்டர் அந்த பிரபுக்கு. சின்ன பையன் தான், என்ன காரணம் சின்ன பையன் தான், நல்ல தம்பி. அவருக்கு இணை செயலாளர்னு ஒருத்தனை போட்டாங்களே, இணை செயலாளர் துணை செயலாளர், அவன் 4 பேரை கூட்டு போய் வீட்டில் மிரட்டி இருக்கிறாங்க, கொலை மிரட்டலுங்க. விஜயோட இடது பக்கமும் வலது பக்கமும் 2 பேரும் ஃபோட்டோவில் நிற்கிறாங்க. இன்னும் கட்சி வரல, 2 மாநாடு தான் நடத்திருக்கிறாங்க. மாவட்ட செயலாளருக்கு துணை செயலாளர் இவன் பேர் வாங்குறான்னு இப்போ அடித்து விரட்டி நிற்கிறான். இப்போ நாளைக்கு அந்த பிரபு கேண்டிடேட் ஆனுண்டா எவன் வேலை செய்யும்? அவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும், கட்சியில் இருக்கும், வேலை செய்வான். மேலே தலைமை அறிவிச்சா இவன் என்ன செய்வான்? இல்லை இவனை போன்ற ஆட்கள் என்ன செய்வான்? ஏற்கனவே கட்சியில் 41 பேர் பொதுமக்களுக்கு ரசிகர்கள் இறந்த பேர் குரல் கொடுக்க துப்பும் திராணி இல்லாத பயந்தாங்கோலிகள் கோழைகள். அப்போ கட்சிக்குள்ளே குழப்பம் வந்து அதை எப்படி சமாளிக்கணும்? எல்லா கட்சியிலையும் இருக்கும் அது. திமுக, அதிமுக, காங்கிரஸ், இது மனித பிணி, இது எல்லா இடத்துலையும் இருக்கும். அது இப்போ ராமதாஸ் ஐயா அன்புமணி பிரிவு வருதுல்ல, அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்கும். இது எப்படி சமாளிப்பாங்க? அதனால் இப்போ வந்து நாம் தமிழர் நடத்துறது வந்து ஒரு உன்னதமான போர். எனக்கு என்ன ஒரு மனசில் ஒரு மகிழ்ச்சினா, இப்போ இந்த விஜய் மாதிரி முட்டாள் கூட்டம், தற்கொலை கூட்டம் இருந்தாலும் இதுக்கு ஒரு ரசிக மனப்பான்மை, இதுக்கு ஒரு ஆதரவு கூட்டம். விஜய்க்கு அவன் கட்சிக்காரன் எவனும் பேசுறதில்ல, ஆதரவாளர்னு ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கிறான். எல்லாம் பாய் இல்லை மற்றவங்களும் ஆதரவாளர் தான் விஜய் கட்சிக்காரன் எவனும் பேசுகிறான், விஜய்க்கு ஆதரவாளர் தான் பேசுகிறான், கட்சிக்காரன் எதுவும் இல்லை. இப்படி ஒரு கூட்டம் இருக்குது. இன்னொரு பக்கம் பாஜகவோட அடி மண்டையில் கொட்டு வாங்கிட்டு எடப்பாடி பொம்மை மாதிரி உட்காந்தது, இப்படி ஒரு கூட்டம் இருக்குது. இன்னொரு பக்கம் திராவிட கூட்டம், திருடி திருடி கொழுப்படுத்த கூட்டம், இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் மத சிறுபான்மை ஏமாத்தின கூட்டம் இருக்குது. இதுக்கு நடுவில் நம்ம நின்று களமாடுறது எவ்வளோ பெரிய புனித போர் இது. இந்த போர் செய்வோம், தொடர்ச்சியாக செய்வோம்.